Hello friends, welcome to our gold channel. இன்றைக்கி தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை நிலவரங்கள் எப்படி இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். தங்கத்தோட விலையில் இறக்கம் இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆமாம், இன்றைக்கி தங்கத்தோட விலையில் ஒரு சின்ன இறக்கம் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. சர்வதேச அளவில் தங்கத்தோட விலை வந்துட்டு இறக்கத்தில் இருக்குது. ஆனால் யூஎஸ் டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயினோட மதிப்பு வந்து கொஞ்சம் வீக் ஆகிருக்குது. சாட்டர்டே வந்துட்டு எண்பத்தஞ்சு புள்ளி ஐம்பது பைசாவாக இருந்துச்சு. இப்போ கரண்ட்டாக ஒம்பது மணி நிலவரப்படி எண்பத்தஞ்சு புள்ளி அறுபத்தி நாலு பைசா இந்த ரேஞ்சில் வந்து இருக்குது. ஸோ இந்த மாதிரியான காரணங்களால் இன்றைக்கி தங்கத்தோட விலையில் சர்வதேச அளவில் இருக்கக்கூடிய இறக்கம் ஒரு சின்ன இறக்கமாக தான் இருக்கும். ஏன்னா நம்ம ஐஎன்ஆரோட வேல்யூ வந்துட்டு வீழ்ச்சியில் இருக்கிறதுனால பெரிய அளவில் இறக்கங்கள் இருக்காது. இருந்தாலும் ஒரு ஒரு ஐம்பது ரூபாயில இருந்துட்டு நூறுரூபா வரைக்கும் நம்ம வந்து இறக்கம் எதிர்பார்க்கலாம். ஒரு சின்ன இறக்கம் வந்துட்டு இன்றைக்கி தங்கத்தில் இருக்கும். வெள்ளி கேட்டிங்க அப்படின்னா வெள்ளியில் வந்து இறக்கம் இருப்பதற்கான வாய்ப்புகள் இன்றைக்கி இல்லை. இதுக்கு முன்னாடி வந்து வெள்ளி ஒரு கிராம் வெள்ளி நூற்றி இருபது ரூபான்னு விற்பனை ஆகிட்டு இருக்குதுல்ல. ஸோ அதில் இருந்துட்டு நூற்றி இருபது ரூபாயிலே இருக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஒரு ரூபாய் அதிகரிக்கலாம். இன்னைக்கு வெள்ளியோட விலை குறைவதற்கான வாய்ப்புகள் இல்லை. பட் தங்கத்தோட விலையில் ஏற்கனவே வந்துட்டு ஒன்பதாயிரத்தி அறுபது ரூபான்னு தங்கம் விலை வந்து இருக்குது. இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி அறுபது ரூபாயில இருந்துட்டு ஒரு ஐம்பது ரூபாயிலிருந்து நூறு ரூபாய் வரைக்கும் குறையலாம். ஸோ ஒன்பதாயிரத்துக்கு கீழே வரதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. இன்னும் வந்து டைம் இருக்குது. நமக்கு எட்டு மணிக்கு தான் மார்க்கெட் வந்து ஓப்பன் ஆகிருக்குது. ஸோ இன்னுமே வந்து டைம் இருக்கிறதுனால என்ன மாற்றம் வேணாலும் நடக்கலாம். பட் தங்கத்தோட விலையில இன்னைக்கு ஒரு சின்ன இறக்கம் இருக்கும்.